வணக்கம். உலகம் வாழ் சைவத்தமிழ் மக்களுக்கு வணக்கத்தை வணக்கத்தினை கூறி இன்று இருபத்தோராம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை இந்தியா தமிழ்நாடு பழனி மலையிலே பழனி மலை அடிவாரத்திலே இம்மாதம் இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சினாலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு சுவிட்சர்லாந்திலே இருந்து நாங்கள் இதிலே நிற்கின்ற எல்லோரும் திரு வேலுப்பிள்ளை கணேசகுமார், திருமதி வேலுப்பிள்ளை கணேசகுமார், திருமதி உத்தமி கருணாகரன், திரு நடராஜலிங்கம், அடியேன் ஆறுமுகம் செந்தில்நாதன் இவர்களோடு இன்னும் நாளைய தினமும் வர இருக்கின்றார்கள். மொத்தமாக பதினைந்து அடியவர்கள் முருகபக்தி மாநாட்டு முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு செல்ல இருக்கின்றோம் என்று ஒரு பகுதியினராக நாங்கள் இந்தியா நோக்கி புறப்பட்ட இருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் சூரிச் விமான நிலையத்தில் இருக்கின்றோம். வருகிற சனி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுடைய அந்த வேண்டுகோளின் நிமித்தம் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய மாண்புமிகு திரு திரு சேகர் பாபு அவர்களினாலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டு நாள் நிகழ்விலே நாங்கள் பங்கேற்பதற்காக அங்கு செல்ல உள்ளோம் என்பதனை இந்த வேளையிலே சூரிச் விமான நிலையத்திலே இருந்து அறியத் தருகின்றோம். மீண்டும் அங்கு சென்று அங்கு நடைபெறுகின்ற நிகழ்வுகளை அந்த அமைப்பினாலே ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள வலைப்பின்னல் வழியாக உலகம் வாழ் சைவத்தமிழ் மக்களுக்கு அறியத் தருவோம் என்பதனை கூறி இந்த சிறிய சில நிமிட காணொலியை நிறைவு செய்கின்றோம். ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.